Friends, Poonkodi Vlogs அண்ணா இருக்கும். எனக்கு இன்னைக்கு என்ன விளாக்ஸ் பார்க்க போகிறோன்னா, காரச்செடியா மாமா, காரப்பழம் சொல்லுவாங்க.
ஆ
இப்போ இழந்த பழம் இங்கே பாருங்க, பூவு இருக்குல்ல, இந்த பூவெல்லாம் பிச்சுட்டு வாங்க வீட்டுக்கு கொஞ்சம் சாஸ்திரத்துக்கு வச்சு சாமி கும்பிடலாம் பொங்கலுக்கு. இப்போ அங்கே கொஞ்சம் பார்த்தோம், இங்கே கொஞ்சம் பார்த்துருக்கோம்ல, பிச்சுட்டு வாங்க.
பிச்சு வச்சிருப்பாங்க.
எப்படி சொல்கிற பிச்சு வச்சிருக்காங்கன்னு?
ஓ நாளைக்கு பிச்சு வச்சுக்கலாம். நாளைக்கு சாமி கும்பிடலாம் காட்டுக்கு.
நாளை பொங்கலுங்க, அதனால பொங்கல் வைக்கிறதுக்காண்டி நம்ம ஊருக்கு வந்திருக்கோம்.
நாளைக்கு காப்பு கட்டுவோம்ல.
என்ன ஊர் மாமா இது?
நாளைக்கு நாலு மூலையில நாலு மூலையுமே காப்பு கட்டணும்.
காப்பு கட்டணுமா? சரிங்க, அப்புறமா கட்டிக்கலாம். இப்போ இது என்ன ஊர் சொல்லுங்க, மறந்து போச்சு.
எது இதா?
ஆ, மஞ்சப்புளிப்பட்டி தான்.
மஞ்சள் புலிப்பட்டி,
ஆனால் ஏதோ ஒரு வாழ்றங்க பட்டியா ஏதோ சொன்னோம்ல.
வாழவமங்கலம் ஒத்த கடை பஸ் ஸ்டாப் மூணு கிலோமீட்டர்.
ஒத்த கடையிலேருந்து உள்ளே உள்ளே வந்தீங்கன்னா மூணு கிலோமீட்டரில் இந்த ஊர் இருக்குங்க.
இங்கிட்டு போனால் மாமரத்தைப்பட்டி, மயிலம்பட்டி, இங்கிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டரில்.
இங்கேருந்து பக்கத்து ஊர் தான் எங்கள் அப்பா பிறந்த ஊர் வேலாயுதபாளையம், அஞ்சு கிலோமீட்டர் தான்.
இங்கிட்டு வேலை பாளையம்,
இங்கனக்குள்ளே இங்கே இவரை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்தது கூட இல்லைங்க.
இங்கிட்டு தராங்க பாருங்க.
இவங்க யாருன்னே எனக்கு தெரியாதுங்க. இது இதில் தாங்க இலந்த பழம் சொல்லுவாங்களே, அது மாதிரி இது ஒரு பழம், காரப்பழங்க.
இது காரப்பழம், காரப்பழம், காரக்காய்.
இந்த மாமா இங்கே ஒரு காய் இருக்கு, இதா
ஆமாம், இதே தாங்க பழம் பாரு.
பா சாப்பிடுவாங்களா?
ஆ இங்கே காமி, இந்தா
இங்கே ஒரு முள்ளு முள்ளாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, நல்ல முள்ளு முள்ளாக இருக்கும்.
இங்கே பாருங்க காரப்பழம் தான். இதான் சாப்பிடலாம், இனிக்கும் காரப்பழம்.
சாப்பிடுவாங்களா?
இழந்த பழம் மாதிரியே தான் இதுவும்.
சாப்பிடலாமா?
சாப்பிடலாம், சாப்பிடலாம், சாப்பிடு.
சாப்பிட்டுமா, உன்னை நம்பி சாப்பிட்றேன்.
விஷத்தெல்லாம் கொடுக்க மாட்டேன், சாப்பிடு.
ம், சூப்பராக இருக்கு மாமா.
ஆமாம்,
இழந்த பழம் சாப்பிட்றோம்ல.
ஆடுங்களுக்கு நல்லது, சூப்பராக அந்த தலை திங்கும் ஆட்டுங்களுக்கு.
ஆடா
ஆ குட்டிங்க
மாமா, என்ன பிச்சை கொடு மாமா, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கும்.
ஒன்று தான். இருந்தா கார காய் இங்கே இருக்கு பாரு, காயை காமி வீடியோவில் பாரு. காய் ரெண்டு மூணு காய்.
காரக்காய் பிக்க வந்தோம். இல்லை, இவங்க தோட்டத்துல இருக்குங்க.
காடு.
காடா?
ம் தோட்டம் வேற காடு.
தோட்டம் வந்து வேறயா? ஆமாம், தோட்டம்னா நிறையா இருக்கும். இதெல்லாம் காடுங்க.
இது வந்து சின்ன குட்டிங்களுக்கு பசி தாங்கிறதுக்கான இங்கே இந்த இலையத்தை கொடுத்தா சூப்பராக இருக்கும் ஆடுங்களுக்கும்.
அவ்வளோதான் பழமா?
ஆ அவ்வளோதான், ஒன்று தான் இருக்கும். அதே ஒன்று தான் வரும். காய் தான் நிறையா கிடக்குது.
சூப்பராக இருக்கு. அந்த இலந்த பழத்தை இல்லை திப்பிட்டேனே,
கொட்டையை முழுங்கிறாத. ம் இழந்த பழம் மாதிரி தான் இது.
இலந்த பழம் சாப்பிடுவோம் பாருங்களேன், அது மாதிரி இருக்குங்க, இலந்த பழம் மாதிரி. அடுத்தது அடுத்து என்னம்மா நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். இன்னைக்கு தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து என்ன செடிமா அதெல்லாம்?
காரச்செடி அது. அது ஆ
மாமா இந்த செடி வந்து இந்த செடி பேர் என்னன்னு தெரியல.
அது தெரியாது.
ஆனால் மேலே ஒரு செடி இருக்கு, தெரியல.
அரச இலையா?
எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்த மாதிரியே ஒரு மரம். ஆனால் ஃபீலிங் அது என்ன மரம்னே எனக்கு தெரியல. ஒன்று ஒன்றா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து என்ன மாமா?
அடுத்து இது வந்து கல்லு புளியா முன்னாடி மழை பெஞ்ச தண்ணி நிற்கும் சொன்னேன் பார்த்தியா?
ம்,
அங்கே தேக்கி வைக்கிற மாதிரி இங்கேயும் தேக்கி வச்சுக்குவோம் ஆடு மாட்டுக்கெல்லாம். வெயில் காலத்துல வந்து இது குளம் மாதிரி இருக்கும் நல்லா பெருசா.
தேக்கி வச்சு.
இப்போ மண்ணை கொட்டி கல்லை கொட்டி ரொப்பிட்டோம்.
ம் ம்
இது வந்து குளம் மாதிரி இருக்கும். தண்ணி ரொப்பி வச்சோம்னா ஆடு மாடுலாம் ரொம்ப தாகத்துல வெயில் வெயில் இது
மாமா இந்த இலை தானே சொன்னேன், இதில் தானே பல்லு என்னமோ இழந்த காலம் இழந்த காலம்
கள்ளி மரம் இல்லை இல்லை, மழை காலத்தில் வந்து மழை பெய்யும் போது தண்ணிக்கும், வெயில் காலத்தில் வந்து தண்ணி மாடுங்க மாட்டுங்களுக்கெல்லாம் தண்ணி இது மாதிரி பிரான்சஸ் வச்சுக்குவோம்.
பாருங்க, இடத்த பார்த்துக்கோங்க எப்படி போறதுன்னு. நம்ம பேக் கேமரா போட்டுக்கலாம், பாலா போட்டோம்.
பிரான் வச்சு
இதுதாங்க இப்படிதான் இருக்கும். இதுதான் முன்னாடி என்ட்ரன்ஸு. பாலா வண்டி அங்கே நிற்கிது பாருங்க. இது இவ்வளோ தூரம் இது ஃபுல்லுமே அவங்க முப்பாட்டன் தாத்தன் எல்லாருமே சம்பாதிச்ச சொத்தாங்க. வாங்க அப்படியே நம்ம வீட்டுக்கு போகலாம். இருட்டிருச்சு. நம்ம வந்து எத்தனை மணிக்கு? ஆறு மணிக்கு வந்தோம். அஞ்சே முக்கால் கிட்ட. நான் மாமா இந்த பூவெல்லாம் பீ மாமா பொங்கலுக்கு.
நாளைக்கு பிச்சு இங்கேயே காப்பு கட்டிக்கலாம். அப்படியே அப்படியே
அப்படியா? இங்கே பாருங்க, இந்த பூவெல்லாம் வந்து நம்ம ஊரில் வந்து பூளைப்பூ வந்து இருபது ரூபா பத்து ரூபா அப்படின்னு வாங்குவாங்க.
பூளைப்பூ.
இந்த பக்கத்துலாம் பாருங்க அம்புட்டும் பூளைப்பூ தான். அந்த சைட்லாம் பாருங்க, அங்கெல்லாம் அவ்வளோ பூளைப்பூ. இதெல்லாம் நம்ம ஊரில் காசு போட்டு வாங்குறோம். என்ன நாடு உருப்புட்டுறதுக்கு பாருங்க.
நாளைக்கு இந்த இந்த கொடியெல்லாம் பறிக்கணும்.
சிட்டு
மாட்டு பொங்கலுக்கு கொடி கட்டுற தோரணம்னு சொல்லி கட்டுவோம். இந்த கொடி பேர் என்னன்னு தெரியல.
அப்படியா?
இந்த காயும் திங்கலாம். இங்கே பாரு, இதுவும் சாப்பிடலாம். இதையும் இது உள்ள விதையும் சூப்பராக இருக்கும்.
பாலாக்கு தாங்க எல்லாம் தெரியும். ஏன்னா கிராம அவர் தானே வளர்ந்துருக்காரு, முழுக்க முழுக்க அவர் தான் வளர்ந்துருக்காரு. இதாங்க பூளைப்பூ. நம்ம வீட்டுக்கு வாசல்லாம் கட்டுவோம். எவ்வளோ வளர்ந்து கிடக்குது பாருங்க. ஐயோ ஐயோ, இதெல்லாம் பிச்சிருக்கலாம் மாமா. நாளை பிச்சுக்கலாம்.
ம்
சரி வாங்க அப்படியே போகலாம், நம்ம வீட்டுக்கு போகலாமா?
மணி ஆறரை.
எப்படி இருக்கு பாருங்க இந்த இடத்துல. நம்ம சிட்டிக்குள்ளே பார்த்துருக்கோமா? சரி வாங்க, இந்த மாதிரி சிட்டியை விட்டே நம்ம வந்துட்டோம். மூணு நாளாச்சும் என்ஜாய் பண்ணலாம். கிராமத்து வாழ்க்கையை நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம்.
இந்த டான்ஸ் மரம்லாம் இப்போ வந்தது, இந்த ஒரு வருஷத்துல வந்தது.
எல்லாம் பொங்கலுக்கு வந்து ஆ
இந்த டான்ஸ் மரம்லாம் இப்போ கொண்டு வந்தது.
ஆ
கரூர் பைபாஸில் வர்றதுனால கொண்டு வந்தாங்க.
இது ஃபுல்லு கரூர் பைபாஸ் வரப்போதா?
ஆமாம், இதில் போய் ஜாயிண்ட் ஆகுது, இங்கிட்டு போய் வளைஞ்சு இப்படி.
அப்படியா?
ஆமாம், இந்த லைன் பூரா இப்போ தான் போட்டாங்க. இந்த ஒரு வருஷ செலவு தான் இந்த லைனு பூரா.
ஆ
முன்னாடிலாம் இது கிடையாது, லைனே கிடையாது.
இதெல்லாம் வேற தப்பு வேற வேற தொங்க தானே.
அதெல்லாம் வேற பத்துது.
இதெல்லாம் என்ன மாமா?
இதுதான் கள்ளி.
இதான் கல். இதுல என்ன மாமா செய்வாங்க?
இதில் எதுவும் செய்ய மாட்டாங்க.
ம்
ஆடுங்க குட்டி ஆடு குட்டி போட்டு இந்த மாசி இந்த கல்லியில போட்டு அடிப்பாங்க. எதுவும் திங்காத அளவுக்கு அந்த பால் போய் அதில் இது அளவுக்கு.
அப்படியா? அப்படியா?
ஆ, ஆடு குட்டி போடுதுல, குட்டி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துல மாசின்னு ஒன்று வரும்.
ஆமா ஆமா.
அதை வந்து இந்த கள்ளி மேலே போட்டு இந்த கள்ளி அடிச்சாங்கன்னா அந்த கள்ளி பால் பூரா அதில் ஒரு ஒட்டிக்குமா, எதுவுமே சாப்பிடாத அளவுக்கு அது.
ஆ
இது கள்ளி. இது இது காஞ்சிச்சுன்னா அடுப்பு வச்சுக்கலாம், அடுப்பு எரிக்கலாம்.
அப்படிங்களா?
காஞ்சிச்சுன்னா ஆ
எரிக்கலாம். இப்படிதாங்க அவங்க வீட்டுக்கு போகணும். இது கரூர் பைபாஸ் ரோடு வரப்போதாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து வருஷத்துல இதெல்லாம் டெவலப் ஆயிரும். என்ன மாமா வண்டி எடுக்க போறியா?
வண்டி எடுக்க போகிறேன்.
இன்னைக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்றாங்க. வாங்க அப்படியே மந்திரிச்சு விடலாம். இவ்வளோ நாள் மந்திரிச்ச கோழி மாதிரியே இருந்தார்ல, இப்போ நல்லா தெளிவாக இருக்காரு. அவங்க ஊருக்கு வந்துட்டாரு, அதனால அவர் ராஜ்யம்.
வண்டி
அங்கே போனால் யார் ராஜ்யம், இங்கே வந்தால் மாமா ராஜ்யம்.
வண்டி சர்வீஸ் பண்ண நேற்று
ஆ ஆமாங்க, நேற்று வண்டி சர்வீஸ் பண்ணியிருக்காரு.
ஐநூறுரூவா
எவ்வளோ மாமா?
நானூறுரூவா ஃபுல் சர்வீஸ் ஆயில் மாற்றி.
நானூறுரூவாவா?
இவர் வண்டிங்க, இவர் வந்து டியூவில் தான் எடுத்தார். ஒன்றரை லட்ச ரூபா அந்த வண்டி. என்னைய பார்க்க வரப்ப தான் இந்த வண்டியை திருப்பி இருக்காராம்.
ஒன்று பத்து தீவில் கட்டினால.
நல்லா இருக்காங்க எங்கள் வண்டி. என்ன இவர் கிராமத்துக்கு வந்தனால இப்போ மாமா ராஜ்யம், சிட்டிக்கு போனால் என் ராஜ்யம். ஓகேங்க, நம்ம பிரிச்சுக்கலாம்.
ஓகே,
சரிங்க, இந்த வீடியோ முடிச்சிடலாமாங்க?
முடிச்சிடலாம்.
அதாங்க நம்ம வந்து வண்டியை திருப்பிட்டு இப்படி வீட்டுக்கு போக போகிறோம். நம்ம வீடை வந்து நூறு நாளாக நம்ம வீடியோ எடுத்து போகலாம். ஏன்னா இப்போ வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க அவங்க வீட்டில். கொஞ்சம் சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது.
பாரு
அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு தான் எல்லா வேலையும் பார்க்கணும். அவ்வளோதாங்க எங்கள் வீடியோ முடிஞ்சிச்சு. நாங்களும் வண்டியில் ஏற போகிறோம். ஏறிட்டோம். இல்லை மாமா சாலெலாம் முடிச்சுக்கிறேன். வண்டியில் வந்து மயில் ரெக்கெல்லாம் எடுத்தாச்சு.
கொண்டா, மயில் இருக்கு உடஞ்சி போயிடும்.
மயில் ரெக்கையை பாருங்க. இப்போ வீட்டுக்கு கொண்டு போகிறோம் இவ்வளோ மயில் ரெக்கையும். போலாமா மாமா? இங்கே கூட மாமா நான் வச்சிருக்கேன். என்னங்க நான் வச்சிருக்கேன்.
ஓகே, சர்ச்.
போலாமா? அவ்வளோதாங்க, வண்டியில் சரியாச்சுங்க. போலாங்க. அவ்வளோதான் எங்கள் வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய் பாய்.